அண்ணே, நான் ஒன்று சொல்லட்டா?
ம் ம்
வண்டியை கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டிட்டு போலாமே.
அப்போ நீ இறங்கி நடந்து வா.
உன் கூட வர்றதா இருந்தா ரெண்டு ஃபுல்லா உள்ள விடணும்.
ம்
இந்த ஏரியால பாரே இல்லையே.
ம்
அப்பாடா, எமனோட பிடியில இருந்து ஒரு வழியா தப்பிச்சாச்சு. அம்மாடியா. பூக்களை பறிக்காதீர்கள், அசுத்தம் செய்யாதீர்கள், ரோஸை பறிக்காதீர்கள். என்ன டோனி வரும்போதே அதை செய்யாத இதை செய்யாதன்னு இம்சையை கொடுக்குறானுவ. நாய்கள் ஜாக்கிரதை. இதெல்லாம் இது வேற. பறவைகளை துன்புறுத்தாதீர்கள். இது துன்புறுத்தாம இருந்தா சரி. ஓ, லவ் பேர்ட்ஸ்.
மனுஷங்க யாராவது இருக்காங்களா பாருடா.
Okay boss. வீட்டில் யாரும் இல்லையா?
Who are you, man?
எனக்கு எதுவும் தெரியாது. பாஸ் வீட்டில் யாராவது இருக்காங்களோ பார்த்துட்டு வர சொன்னாரு.
பாஸா?
ஆமா, இந்த இங்க இருக்காரு. இதோ இங்க இருக்காரு. சூப்பரா, அவர் தான் எங்க பாஸ்.
கண்ணு இல்லையா உங்களுக்கு? சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு வெளியில எழுதி வச்சிருக்கோம்ல. நான்சென்ஸ்.
என்னோட பேரு அழகுமணி. என்னோட பாஸ் என்ன டூல்ஸ்னு கூப்பிடுவாரு.
எனக்கு அது தேவையில்லை.
இல்ல, நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க வேற பேர் வச்சு கூப்பிடுறீங்க, அது எனக்கு பிடிக்கல.
டேய், கண்டவங்களோட வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காம இமானுவேல் கிட்ட எதுன்னு கேள்றா முதல்ல.
What you say? வெறும் இமானுவல் நான் சொன்னேன்.
பின்ன அந்த ஆளுக்கு ரெண்டு கொம்பு இருக்கா? ரெண்டு கொம்பு இருக்கிற இமானுவேல்னு கூப்பிடுறேன், போதுமா? ஓகேவா?
Stop it. Mister Emmanuel Joseph என்னோட டாடி தெரியுமா?
அப்போ கண்டிப்பா ரெண்டு கொம்பு நாலு காலும் ஒரு வாலும் இருக்கும்.
You bloody.
நிறுத்துடி, என்ன திமிரா பேசிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
உங்க வாயை பொத்திட்டு உங்க வேலையை பாருங்க. You mind your own business.
அது எங்களுக்கு தெரியும்.
என்ன பாஸ் தேவையில்லாம இவகிட்ட பேசிட்டு இருக்கீங்க? வந்த பிசினஸ பாப்போம். கூப்பிடுமா உங்க இமானுவேல் டாடிய.
அந்த ரூம்ல இருப்பாரு, நீங்க அங்க போய் பாருங்க.
ஆ,
ம்
ஆளுக்கும் சைஸுக்கும் பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லை.
வரும்போதே ஒரு சப்ப ஃபிகர் கிட்ட சண்டை போட வேண்டியதா போச்சே.
Nancy two wheeler garage. Emmanuel sir, Emmanuel sir, இங்க எங்க இருக்கீங்க? Emmanuel sir,
Don't disturb me please.
கிழிஞ்சுது.
What?
அப்பாலும் அவளும் புரியாத இந்த இளவு இங்கிலீஷை பேசினா எனக்கு என்ன புரியும்?
What you want? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாம் சார், நான் இமானுவேல் சாரை பார்க்கணும்.
அது ஒன்றும் மலையேற அளவுக்கு கஷ்டம் இல்லை. நான் தான் இமானுவேல் ஜோசப். பார்த்துட்டல, சந்தோஷமாயிடுச்சுல. காற்று வரட்டும், போ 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 போ.
அப்படியெல்லாம் சும்மா போயிட முடியாது.
வேண்டாம், சும்மா பார்க்க வேண்டாம். பார்த்த சந்தோஷத்தில் ஏதாவது காசு கொடுத்துட்டு போ.
நான் டோனி, டோனி டிசோசா.
இருந்துட்டு போ, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இந்த ஓல்டு மேன் ரொம்ப டேமேஜ் பண்றானே. இந்த ஏரியால உள்ள எல்லாருமே இவன மாதிரி தான் இருப்பாங்களோ என்னமோ.
நிறுத்துடா. மடிப்பாக்கம் ஃபாதர் ஜோசப் கிட்ட ஒரு டூ வீலர் மெக்கானிக் வேணும்னு சொல்லியிருந்தீங்களே?
ஃபாதர் ஜோசப் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு தான். அவர்கிட்ட நான் நிறைய சொல்லியிருப்பேன். அதை கேட்க நீ யாரு? Who are you?
Father சொல்லி அனுப்பின டூ வீலர் மெக்கானிக் நான் தான், Tony, Tony D'Souza.
Really?
Yes.
Sir, எதுக்கு எடுத்தாலும் மேஜர் சுந்தரராஜ மாதிரி லுக் விடுறான். ரியல் இல்லாம இவன் என்ன டூப்ளிகேட்டா?
You keep quiet, பேசாம இரு. Bloody fool.
No, I am tools. என்ன பத்தி பாஸ் கிட்ட கேட்டு பாரு. உன்னோட பாஸ்ல சொல்லணும்னா இவர் உடம்புல தொங்குற மூணாவது கை நான் தான். You underwear? No insult me.
ரொம்ப வருஷமா என் ஃப்ரெண்டாக இருக்கான். என் பேர் Ambuli Ramanathan.
What? I don't like him. எனக்கு அவனை பிடிக்கல.
உன் விருப்பம் எங்களுக்கு தேவையில்லையா? உன்னை கல்யாணம் பண்றதுக்காக நாங்க இங்க வந்தோம். Don't touch me.
<laughs> Tony, are you know English?
English அறியறதா? அறியறதுக்கு அது என்ன கத்தரிக்காவாயா?
ஏய், சும்மா உளராத. இவன் ஆங்கிலோ இந்தியனான்னு கேட்டேன்.
Yes, I am an Anglo Indian.
Very good. வா டோனி, மற்ற விஷயங்களை நாம உள்ளே போய் பேசிக்கலாம். <laughs> சாரி மிஸ்டர் டோனி, மாதம் 1000 ரூபாய் கூட எனக்கு கிடைக்கல. அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு 2000 ரூபாய் மாதம் சம்பளம் கொடுக்க முடியும்? இம்பாசிபிள், அது நடக்காது. உட்காருங்க.
நான் உங்ககிட்ட அதிகமாக கேட்கல, இது வரைக்கும் நான் வாங்கிக்கிட்டு இருக்கிற சம்பளத்தை தான் கேட்டேன்.
ஃபாதர் ஜோசப்புக்கு என்னோட கஷ்டம் வருமானம்லாம் நல்லா தெரியுமே. அப்புறம் எப்படி இவ்வளோ சம்பளம் கேட்குற ஒன்றை என்கிட்ட அனுப்பி வச்சாரு?
ஃபாதருக்கு என்னை பற்றி நல்லா தெரியும்ல. ஒர்க் ஷாப் இப்போ இருக்கிற கண்டிஷனை மாற்றி அமைச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கலாமே.
ரியலி?
இந்த ஆளு எதையும் நம்ப மாட்டான் போல இருக்கு.
Really mister Emmanuel.
10,000 rupees, 10,000 ரூபாயா?
ஆமாம், உங்களுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும் போது எனக்கு ஒரு 2,000 ரூபாய் கொடுக்கக்கூடாதா?
நீ சொல்றதை என்னால் நம்ப முடியலையே.
வேண்டாம், கமிஷன் பேசிஸில் வேலை கொடுங்க. கிடைக்கிறதுல 25%.
அது மரியாதையா இருக்கும். உங்களுக்கு 100 ரூபா கிடைச்சதுன்னா அதுல 25 ரூபாய எங்களுக்கு கொடுத்துடணும். That's all.
ஆமாம், அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறதுல 25%.
எதிர்பார்த்தபடி வேலை வரலன்னா?
முதல்ல வேலையை ஆரம்பிப்போம், கணக்கு அப்புறம் பார்க்கலாம். Am I correct? கிடைக்கிற லாபத்தில் தான் 25%. கிடைக்கலனா வேண்டாம்.
My daughter Catherine.
Hello,
Hi.
Tony, நான் பார்கெயின் பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்காத. எனக்கு கொஞ்சம் செலவு இருக்கிறதால கமிஷனை 20% வச்சுக்கலாமே.
அப்போ ஒன்று பண்ணுங்க, நாங்கள் தங்குறதுக்கு உண்டான இட வசதியை நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணி தரணும். ஓகே?
ஆ, தற்போதைக்கு you stay here.
My God, இதுல நாம இருக்கணும்.
வேற வழியில் இங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
நீ சொல்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனா இத பார்த்தா காயலங்கடை மாதிரியே இருக்கப்பா.
இந்த பொருளெல்லாம் எடுத்து போடுறதுக்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன். ஆனால் இந்த கதவை மட்டும் திறக்கவே கூடாது. ஓகே? பாத்ரூம் பின்னால் இருக்குது. மார்னிங் 6:30 to 7:30 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என் பொண்ணு காலேஜுக்கு போகிற வேலை இருக்கிறதெல்லாம் நீங்கள் அந்த பக்கம் போகக்கூடாது. ஓகே? ஓகே.
ஓகே பாஸ், இது என்ன பார்த்தா ஜெயில் மாதிரியே இருக்கு. இங்க பாருங்க, ஓசில சூனியத்தை சொந்தமாக்கிக்கிறீங்க. அது இருக்கட்டும் பாஸ், அவன் என்ன இந்த கதவை மட்டும் திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போறான்?
அது அவரோட வீட்டோட பின்பக்க கதவா இருக்கும்டா.
இதுக்கு மேல என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. நானும் இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு பார்த்துக்கிட்டே இருந்தா அது இன்னைக்கு வரைக்கும் சரியான பாடு இல்லையே.
Hi D'Cruz uncle, good morning.
Good morning butterfly.
How are you uncle?
Fine. நானே இன்னைக்கு உன்னை வந்து பார்க்கறதா இருந்தேன். இன்னைக்கு கண்டிப்பா ஒரு அட்வொகேட்டை பார்த்தே ஆகணும். இனிமேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
லேட்டஸ்ட் ப்ராப்ளம் என்ன அங்கிள்?
பணம் மட்டுமே ஒருத்தனுக்கு பலம் கிடையாது, மன உறுதியே பெரிய பலம். அந்த பலம் இருக்கிற வரைக்கும் இவகிட்ட என்னால அடிமையா இருக்க முடியாது. ஒரு அட்வொகேட்டை பார்த்து பேசி பிரிஞ்சிட வேண்டியதா, அதுதான் நல்லது. இனி அவங்கவங்க வழியை பார்த்து போக வேண்டியதா.
அங்கிள்?
ஒன்னும் பேச வேணாமா, தயவு செய்து என் மனசை நீ மாத்த முயற்சி பண்ணாத.
நோ அங்கிள், என்ன நம்புங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அட்வொகேட்டை பார்க்க நானும் வரேன்.
Okay, welcome.
அதுக்கு முன்னாடி கேஸை பத்தி தெரிஞ்சுக்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
வேண்டாம், நீ மொத்த காரியத்தை கெடுத்துருவ.
நோ அங்கிள், உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருப்பேன். God promise.
Come on.
Hi aunty.
Hi butterfly. அட்வொகேட்டை பார்க்க போன விஷயம் என்னாச்சு?
ஆண்டி, நீங்க எனக்கு ஒரு சான்ஸ் தரணும்.
என்ன?
Compromise.
Sorry, no compromise.
No compromise at all.
அதுதான் நல்லது. போன 10-30 வருஷமா இதையே கேட்டுட்டு இருக்கேன், அட்வொகேட் டைவர்ஸ் டைவர்ஸ் அட்வொகேட்னு. இவர் என்ன லவ் பண்ணி என் பின்னாடி சுத்தின காலத்திலேயே எங்க அப்பா அம்மா தலை தலையா அடிச்சுக்கிட்டாங்க, வேண்டாம் வேண்டான்னு. என்ன காரணம் தெரியுமா?
ஏ, சென்டிமெண்டா பேசி என் மனசை மாத்தாத. சும்மாவே என் இதயம் பலகீனமானது.
டிக்ரோஸ் அங்கிள் எப்படியும் ஒரு அட்வொகேட்டை பாப்பாரு. அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி அந்த லொக்கடா வண்டியில அங்கிள் உங்களை ஏத்திட்டு சர்ச்சை கூட்டிட்டு போவாரு. பிரார்த்தனை முடிஞ்சு வெளியில வந்தா அங்கிள் உங்களை டைவர்ஸ் பண்ணுவாரு. அப்படி ஒரு சம்பவம் நடந்தா என்ன பண்ணுவீங்க?
டிக்கி கூட இல்லைனா அதுக்கப்புறம் ஆன்ட்டி வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? காலையில வைன் குடிக்க காசு கேட்டாரு, குடுக்கல, அதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை.
இந்தா, இதை கொண்டு போய் கொடு. ஆன்ட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லாத.
அங்கிளுக்கு வைன் குடிக்கிறதுக்கு பணம் நான் தரேன்.
Thank you my boy. <laughs> You are really a butterfly. <laughs>
இந்த வேலை செய்யறதுக்கு பதிலா தெரு கூட்ட போயிருக்கலாம், சம்பளமாவது கிடைச்சிருக்கும். கட்டும் போது கூட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். எவ்வளவு தூசி.
அது சரி, கஷ்டப்படாமல் கிடைக்குமா? தமாஷ் பண்ணாமல் சீக்கிரம் வேலையை முட்றா.
ஓ, மனுஷனுக்கு இங்க பெண்டு கலந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தமாசா தெரியுதா?
Stop it nonsense.
இப்போ வாழ்த்து சொன்னது நீங்கள் தானே?
ஆமா சொன்னேன்.
சரியா கேட்கலையே. Once more please.
ஒரு தடவை சொன்னா புரியாதா? எந்த ஊரியா உனக்கு?
இப்போதைக்கு இந்த ஊரில் தான் இருக்கேன்.
அதுக்காக வெளியில குப்பை போடுவியா?
அறையை சுத்தப்படுத்தினா வெளியில் குப்பை வரும். பார்த்தா படித்த புள்ள மாதிரி இருக்கிற இந்த விஷயம் கூட தெரியலையே உனக்கு.
I don't want to hear any of philosophy. You think you are the person who knows everything? ரொம்ப தான் அலட்டிக்கிற. First of all, try to understand what is manners.
Madam, don't play smart. Man is never only be yourself unless every man is every other man's customer. You know that? Bloody goose.
சரியா பேசுங்க பாஸ். நான் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க சொல்லிட்டீங்க.
எங்க சொல்லு?
அது அது அதான் அதான் அதான்.
Country goose.
என்ன கொடுமைடா இது. இது ஒர்க் ஷாப்பா? அப்ப ஒர்க் ஷாப்ப என்னன்னு சொல்லுவான் அந்த கிழவன்? அடைக்க. இந்த மாநகர பெருமக்களே, மாணவ மாணவிகளே, உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஊருக்கு புதிய மெக்கானிக் மகாபெரும் மிஸ்டர் டோனி டிசோசா அவர் வந்திருக்கிறார். உங்களது பழைய வண்டியை அவரிடம் ரிப்பேர் செய்து கொண்டு புத்துணர்வோடு புதிதாக உங்கள் வண்டியை ஓட்டிச் செல்லுங்கள். அதுதான் உங்களுக்கு, எங்களுக்கு, எல்லாருக்கும் நல்லது. பஸ்ஸில் போகும் நண்பர்களே, ரோட்டோரம் இருக்கும் நண்பர்களே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்களது உடைந்த வண்டிகளை எங்களிடம் கொண்டு வந்து சரி செய்து கொள்ளுங்கள். சரியான மெக்கானிக் மிஸ்டர் டோனி டிசோசா. மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நல்ல ஒர்க் ஷாப் என்றால் Nancy mechanic workshop, Nancy mechanic workshop.